Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் தொடங்கும் ஒரு தொடக்கம் ஆலமரம் போல் விருத்தி அடையும் நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று நற்குணங்களை காட்டி நல்ல விதமாக பழகி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கண்ணில் காண்பவரெல்லாம் உறவாக இருப்பார்கள் என்று மகிழ்ச்சி பொங்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழுக்கு பாறையில் நடக்கும்போது எப்படி நடக்க வேண்டுமோ அதுபோல் நிதானமாக நடந்து உங்கள் இலக்கை நீங்கள் அடைய வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சந்தேகமே வேண்டாம், எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய புகழ், உங்கள் தகுதிக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்க வேண்டுமா? உழைப்பு அதிகமாக வேண்டும் என்று. கடும் உழைப்புக்கு பிறகு இது சாத்தியமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் சேரும் நாள். இன்று பல பக்கங்களில் இருந்தும் பாராட்டப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுகமாக சுகத்தை அனுபவித்து நீங்கள் ரசிக்கும் நாளாக காட்டுகிறது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று தாமதமாகும். எதிர்பார்த்தது கைக்கு கிடைக்க சற்று தாமதமாகும். பொறுமை தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை வேண்டி நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொண்டீர்களோ அது கண்டிப்பாய் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அதிக கவனம் வேண்டும் நீங்கள் செய்யும் முயற்சியில், செயல்களில். அவ்வாறு அதிக கவனம் செலுத்தி வெற்றி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்களது உறுதியான ஒரு பேச்சின் மூலம் நீங்கள் நினைத்ததை முயற்சித்ததை பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சிலே கவனம் செலுத்தி பேச வேண்டியதை பேசி வெற்றி பெற வேண்டிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். தகுதியான ஒரு இடத்துக்கு இன்று உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடனடியாக வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் தொடர் முயற்சி செய்து அந்த வெற்றியை பெற வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவும் வரும், செலவும் வரும். இதுதானே உலக நியதி என்ற தத்துவ மனப்பான்மை இன்று உங்களுக்கு ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செலவும் அதைவிட அதிகமான வருவாயை பெற்றுத்தரும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று நிச்சயம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வேண்டுமா? வேண்டும். எப்படி கிடைக்கும்? இன்றைய தினம் கூடுதல் உழைப்பை கொடுத்த பிறகு அது கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் தொழில் ஸ்தானம் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை நல்லபடியாக முடிந்தால் எந்த அளவு கிடைக்குமோ அதைவிட அதிகமாக பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் முதலில் சரியாக புரியாமல் போனாலும் நீங்கள் முயற்சி செய்து கவனமுடன் இருந்து அந்த சூட்சமத்தை அறிந்து வெற்றி கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. இன்றைய தினம் உங்களிடமிருந்து வெளிப்படும் எந்த ஒன்றும் உழைப்பாகட்டும், பேச்சாகட்டும், அன்பாகட்டும், எதுவாகட்டும் நல்ல பலனை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கூடுதல் உழைப்பை வாங்கி பிறகு கொடுக்கும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் உங்களுக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எதிர்பார்த்தது வராமல் எதிர்பாராதது வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் நம்பிக்கையோடு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.